சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கூலி திரைப்படம் கலவையான விமர்சனங்களை வாங்கிட்டு இருந்தது. கலவையான விமர்சனங்கள், ஆனால் பயங்கர ட்ரோல்கள். கதையில் இவ்வளவு லாஜிக் மிஸ்டேக்கெல்லாம், கதையே மிஸ்டேக்கு, லோகேஷே மிஸ்டேக்குங்கிற அளவுக்கு வறுத்தெடுத்துட்டாங்க நெட்டிசன்கள். மீண்டும் வறுத்தெடுக்கிறாங்க. Scene by scene, inch by inch, character wise character decode பண்ணி கொண்டாடப்பட்ட director scene by scene decode பண்ணி சரிக்க தொடங்கியிருக்காங்க. சரக்கு தீர்ந்து விட்டதா லோகேஷ் கனகராஜுக்கு அப்படின்னு பல பேர் விவாதிக்க தொடங்கியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இத்தனை கேள்விகளுக்கு நெத்தேடியாக 4 நாள் கலெக்ஷனை சன் பிக்சர் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. நான் அதுக்கு அடுத்து போகிறேன். சொல்கிறவங்க சொல்ல தாங்க செய்வாங்க. அதாவது இந்த படத்தை ஓட ஓடக்கூடாதுன்னு சொல்லி பிளான் பண்ணி டே 1லேருந்தே அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அடிக்க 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 டே பை டே வந்து பப்ளிக் ஆடியன்ஸ் வந்து இது உள்ளே போயிட்டுருக்காங்க. இப்போ இன்றைக்கி ஃபிஃப்த்து டேயே பார்த்தீங்கன்னா எல்லா தேட்டர்லையுமே ஃபுல்லு. சென்னையில் டிக்கெட்டே இல்லை. புக் my show போனீங்களான்னு தெரியும் உங்களுக்கு. இது வரைக்குமே கலெக்ஷன் வந்து எந்த அளவுக்கு கொடுத்துருக்கு, இது விஜய் ரசிகர் அடிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க், மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் வந்தது. அவங்க தான் அடிக்கிறாங்கன்னு ஒரு தகவல் வேறு கன்ஃபார்ம் வருது. பட் இது விஜய் ரசிகர்களுக்கு வந்து விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு தடங்களாக இருக்காங்க இப்போ. அதுதான் நம்ம தெளிவாக சொல்ல முடியதாக இருக்குது. எந்த அளவுக்கு அடித்தாங்களோ இப்போ பப்ளிக் ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் என்ன தான் இருக்குது, எதுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்க? ரஜினி சார் படம்னாலே ஃபேமிலியோடு போய் பார்க்குற அளவுக்கு ஒரு படம் அமையும். அப்படிங்கும் போது 2-3 நாள் ஃபேன்ஸுனுடைய அந்த செலிப்ரேஷன் இருக்கும். 4-5 நாளுக்கு அப்புறம் போகலான்னு ஒரு விஷயத்தை பேசப்பட்டது. இவங்க அடிக்க அடிக்க சனிக்கிழமையிலிருந்தே கூட்டம் தியேட்டர் எகிராமிக்குது. டிக்கெட்டு இல்லைன்னு சொன்னால் கூட எப்படியாவது கொடுங்கன்னு தியேட்டர் வாசலில் போய் ஃபேமிலியோடு நிற்கிறாங்க. அதாவது இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஆடியன்ஸ் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே வந்து ஒரு ப்ரொமோஷனாக இப்போ நான் பார்க்குறேன் இந்த படத்துக்கு. கூலியினுடைய கதை அதை நார்மலுங்க, விட்டுருங்க. அதெல்லாம் வந்து லோகேஷ் பதில் சொல்கிற அளவுக்கு ஏகப்பட்ட கேள்விகள் அம்புகள் எல்லாத்தையுமே போட்டாச்சு அவர் மேலே. கண்டிப்பாக அவருக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். ரஜினி சார் அப்படிங்கிற ஒரு மாசை வச்சுக்கிட்டு நீங்கள் அவருக்கேற்ற ஒரு கதையை உருவாக்கணும். அவர்கிட்ட சொல்லப்பட்ட கதை என்னங்கிறது நமக்கு தெரியல. ஏ சர்டிஃபிகேட் கிடைக்கிற அளவுக்கு லோகேஷ் பண்ணியிருக்கார் அப்படின்னா அது அது உண்மையிலே வந்து மிகப்பெரிய அளவில் அவரை வந்து கண்டிக்கத்தக்கிறது மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா 3 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் உள்ளவர்கள் வந்து ரஜினி சார் படத்தை பார்ப்பாங்க. அவர் படத்தில் வல்கராட்டி இருக்காது, ஆபாசம் இருக்காது. நேற்று ட்விட்டரில் போய் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட 9 பேரே பார்த்துருக்காங்க. 75-80 வயசுலேருந்து 25 வயசு பொண்ணு வரைக்குமே பார்த்துருக்காங்க. அதில் அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து பார்க்குற அளவுக்கு ஒரு படம் இருக்குன்னா அது ரஜினி சார் படம் மட்டும்தாங்க பார்க்க முடியும். நாங்கள் அப்பாவும் பொண்ணும் வந்து படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த படம் ரஜினி சாருடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கீங்க.
இது ரஜினி சார் படம் ஓகே சார். இப்போ லோகேஷோடைய கதை அமைப்பில் தான் வீக்காங்கிறாங்க. யாருமே ரஜினி சார் படத்தை ட்ரோல் பண்ணல, எல்லாருமே ரசிக்கக்கூடியவர் தான் அவர், எல்லாருக்கும் பரிச்சயமான நபராக தான் எல்லார் வீட்லையும் இருக்கிறார். சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறவரை கொண்டாடுறாங்க. ஆனால் அது லோகேஷ் தான் இன்னும் மெருகேற்ற தவறிட்டாரோ, கதையில் பலவீனமாக இருக்காருன்னு தான் ட்ரோல் பண்ணுறாங்க.
இல்லை, உண்மைதான் அது. அதை நம்ம மறுப்பதற்கு இல்லை.
கதையை வந்து உண்மையிலே கோட்டை விட்டார். ஏகப்பட்ட ஓட்டைகள் இருக்குது. கேள்வி மேலே கேள்விகள் அடுக்கடுக்காக வருது. அந்த கேள்விகள் வந்து நமக்கும் தோணுது, அது நியாயமான கேள்விகள். அது எந்த ரசிகராக இருந்தாலும் அந்த கேள்வி வந்து நியாயமாக ஒத்துக்கிட்டு தான் நமக்கு அதை. ஏன்னா அதை தான் இப்போ முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு, ரஜினி சாரை நீங்கள் வச்சுக்கிட்டு அவருக்கேற்ற ஒரு கதை பண்ணணும். நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்க. சரி, ஏதோ ஒரு கதையை பண்ணுனீங்க. ரஜினி சார்கிட்ட நீங்கள் எந்த மெத்தடில் சொல்லப்பட்டதுங்கிறது தெரியல. அவர் எந்த அளவுக்கு இந்த கதையை சொல்லி ஓகே பண்ணுறீங்கன்னு தெரியாது. நீங்கள் வந்து ஹீரோ வந்து எல்லா அது ஃபுல் பிக்சர் வந்து நீங்கள் எல்லா டப்பிங் முடிச்சு டபுள் பாசிட்டிவ்னு ஒன்று ரஷ் இருக்குது, அப்போ தான் பார்ப்பாங்க ஹீரோ. டப்பிங் பேசும்போது கூட ரஜினி சாரோட எபிசோடு தான் எடுத்து போட்டிருக்காங்க உங்களுக்கு ஃபுல்லாகவே. அதன் பிறகு தான் டப்பிங் முடிச்சிட்டார் அவர். நீங்கள் மற்ற ஆர்டிஸ்ட்லாம் டப்பிங் முடிச்சு ஓவராலாக நீங்கள் படம் காமிக்கும் போது தான் அந்த படத்தை பார்ப்பாங்க. இப்போ பார்க்கும்போது தான் ரஜினி சாருக்கே தெரியும், ஓ என்ன இது இந்த மாதிரி இருக்கே, கண்டிப்பாக ஏ கிடைச்சா என்ன பண்ணலாம்னா இனி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா டைரக்டர் எடுத்துட்டார். இப்போ எடுத்ததை வந்து ரஜினி சார் வந்து இன்கேஸ் வந்து இது வந்து ஒரு மாதிரி இருக்கே, நீங்கள் டெலீட் பண்ணுங்கன்னு சொன்னால், சார் நீங்கள் இதுக்காக நான் வச்சுருக்கேன் சார் நான் இதை அப்படி திரும்பி ஒரு அழுத்தம் கொடுப்பார். அப்போ சரி, டைரக்ஷன் மேட்டரில் வந்து அவர் தலையிடவே மாட்டார், ஓகே சொல்லிட்டான். அப்படி தான் இதை நான் பார்க்குறேன் நான். ஸோ அதனால் கதையை வந்து கண்டிப்பாக ரஜினி சாருக்கு ஏற்ற கதையானா அது ஒரு கமர்ஷியலாக கொண்டு போயிருக்காரு. ஒரு மசாலா கலந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, அவருக்கு உள்ள ஆக்ஷன் பிளாக் எல்லாமே கொண்டு போயிருக்காரு, சென்டிமெண்ட்ஸ் வச்சுருக்காரு, எவ்ரி திங் ஓகே. ஆனால் இதுக்குள்ளே கேள்விகள் வர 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 நிறையா வந்து பிளைண்ட் மிஸ்டேக் இருக்குது. அதில் அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் இனிமேல் அடுத்த படத்துக்கு லோகேஷ் பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு கவனமாக தான் அவரை பார்க்கப்படுவாங்க. கார்த்திக் கைதிட்டு போகிறாருன்னா இனிமேல் வந்து பவுண்டட் ஸ்கிரிப்டை கொடுங்க, என்ன சீன் எடுக்கிறீங்க, என்ன எடிட் பண்ணுறீங்க, நீ ரஷ் காமிங்கன்னு கண்டிப்பாக பார்க்க தான் செய்வாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படம், அது மறுப்பதற்கில்ல, கலெக்ஷனில் தூள் பண்ணுது. ஆனால் இந்த கதையை வந்து இன்னும் பிரமாதப்படுத்தி ரஜினி சாருக்குன்னு ஒரு படத்தை உருவாக்கும் போது ஏ சர்டிஃபிகேட்டோட ஒரு படத்தை உருவாக்கவே கூடாதுங்க முதல்ல.
ஏன்னா ரஜினி சார் படம்னாவே ஃபேமிலியாக போய் ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி செலிப்ரேட் பண்ணுற ஒரு இடம். அங்கே ஒருத்தரை விட்டுட்டு போனோம் அப்படின்னாலே ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும்.
எஸ்,
அப்படி ஒரு சூழலை லோகேஷ் ஏற்படுத்தி வசூல்லையும் பாதிப்பை ஏற்படுத்திட்டாரோ?
கண்டிப்பாக சார். வசூலில் வந்து இந்த பசங்க வராதனால, பிலோ 18 வராதனால கண்டிப்பாக ஒரு பாதிப்பு வந்து இந்த 4 நாள்களுக்கு வந்து படம் ஃபுல்லு, இன்றைக்கி 5வது நாள் படம் ஃபுல்லு ஓகே. இனிமேல் இந்த ஃபியூச்சரில் வரக்கூடிய வந்து மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் இருக்குல்ல, அது பிலோ 18 தாங்க நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் 6லேருந்து 60 வரைக்கும் உள்ள ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா நான் சொல்கிறேன், 3 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் உள்ள ஃபேன் ஆடியன்ஸ் இருக்காங்க அவருக்கு. அந்தளவுக்கு லைக் பண்ணக்கூடிய ஆடியன்ஸ். நீங்கள் ஏ சர்டிஃபிகேட் வர்ற அளவுக்கு ஏன் ஒரு கதையை உருவாக்குறீங்க, எதுக்கு சீன் நீங்கள் பண்ணுறீங்க, இது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஸோ ரஜினி சார் வந்து படம் பார்த்ததுக்கு அப்புறம் ஒன்றும் தவிர்க்க முடியல அவர்னால. பட் அதனால் பாதிப்பு கொஞ்சம் வரதான் செய்யும் கலெக்ஷன். இல்லைன்னா இந்நேரம்லாம் கிட்டத்தட்ட 700 கோடி தாண்டி போயிருக்குங்க. அது 1000 கோடி அசால்ட் அடிச்சுட்டு போயிருக்கும். அது ஒரு பெரிய ஒரு ஸ்பீட் பிரேக் வந்து லோகேஷ் அவர்கள் போட்டான்னு தான் நான் நினைக்கிறேன் நான் அதை. பட் மேபி ஏ சர்ட் கிடைச்சா கூட அது ரெடியாக கலக்கி 4 நாளைக்கு மேலே அடித்து தோசம் பண்ணிகிட்டு இருக்கு. இன்னையிலேருந்து ஆடியன்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. இதோடைய ரேஞ்சே வேறு மாதிரி தான் இருக்குது சார்.
இப்போ 4 நாட்கள் 404 கோடி அப்படின்னு அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. 5வது நாள் ஆல்மோஸ்ட் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. வரக்கூடிய இந்த வீக்கெண்டை எந்த அளவுக்கு டாமினேட் பண்ணும், எவ்வளவு வசூலை, ஏன்னா இந்த வீக்கில் வசூல் பண்ண போகிறது தான் ஓவரால் வசூலாக இருக்கும், அதுதான் அதில் மாற்று கருத்து கிடையாது.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது எவ்வளவு வசூலை இது நெருங்கும்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சுங்க சார், ஒரு 700 கோடி 750 கோடி கிராஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது சார். ஏன்னா நீங்கள் நார்த்துலலாம் இப்போ தேட்டர் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. war 2 டோட்டலாக வாஷ் அவுட் ஆயிடுச்சு. இதனுடைய கலெக்ஷன் ஏறுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இன்னும் தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இப்போ அங்கேயும் உங்கள் கலெக்ஷன் ஏறுது. சவுத்தை பொறுத்த மட்டும் கலக்கிட்டு இருக்கு. தமிழ், தெலுங்கு அண்ட் ஆந்திரா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேரளா, கர்நாடகாலாம் வசூல் அள்ளிக்கிட்டு இருக்கு சார். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 404 கோடி அஃபீஷியலாக சன் பிக்சர் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ப்ளஸ்ஸு போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் 425 க்ரோஸ் வரைக்கும் வந்ததாக ஒரு தகவல் வந்தது எனக்கு. ஸோ அதாவது 4 நாள் கலெக்ஷன் வந்து 404 கோடிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இது ரஜினிகாந்த் என்ற அந்த ஒரு மேஜிக் மேன், அந்த காந்தம் அவருடைய முகத்துக்காக வரும். ஸோ வந்தது தான் இது. கதையில் கொஞ்சம் கவனம் செலுத்தி ஏ இல்லாமல் பண்ணியிருந்தால் வேறு கலெக்ஷன். பட் இதுவே இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்த வார கலெக்ஷன் நீங்கள் சொன்னது மாதிரி ஸோ பப்ளிக் ஆடியன்ஸ் உள்ளே வந்துட்டான் இல்லைங்களா? இதற்கு மேலே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வீக்கில் மட்டும் கிட்டத்தட்ட 250 கோடி ரூபா மேலே கிராஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே கலெக்ஷனில் பாக்ஸ் ஆஃபீஸில் 1-2 ரஜினி சார் இருக்கார். 2.0வும் சரி, ஜெயிலரும் சரி. கூலி வந்து இப்போவே தேர்ட் பொசிஷனில் போய் உட்காந்துருக்கு. இப்போ இதனுடைய இந்த வீக் கலெக்ஷன் அடிச்சிங்கன்னா ஜெயிலர் ஒன்றை கிராஸ் பண்ணி செகண்டில் போய் உட்காரும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆடியன்ஸ் உள்ளே வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், 2.0 கிராஸ் பண்ணி ஃபஸ்ட் இடத்துல போய் உட்காரும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 1-2 ரஜினி சார் இருக்கார், தேர்டு இப்போ வந்துட்டார். 1 2 3 3 பிளேஸுங்கிறதுலையும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டு ஏற்படுத்தியிருக்காரு. இந்த 74 வயசில் வசூல் மன்னனத் இருக்கார்.
ரெக்கார்ட் பிரேக்கரில் ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னாங்க, ரெக்கார்ட் மேக்கரில் ரெக்கார்ட் பிரேக்கர், எல்லா பேரும் அவருக்கு தாங்கிற மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க.
எஸ் <laughs> எஸ் கண்டிப்பாக.
ஸோ இப்போ இந்த படத்தில் வந்து நாகார்ஜுனாவுக்கு ஒரு பாட்டை போட்டு இணையதளத்தில் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. அது என்ன, இந்த சோனியா சோனியா சாங்கை போட்டு இந்த சாங்கை ஏன் வைக்கலை அப்படிங்கிற அளவுக்கு எடிட்டில் பறக்க விட்றாங்க அந்த கேரக்டரை. பார்த்தீங்களா? ஏன்னா அந்த ஏஜ் மாறலை அப்படிங்கிற அளவுக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்களே சார்.
இப்போ தான் சார் நாகார்ஜுனா அழகாக இருக்கார் சார். நீங்கள் இப்போ சின்ன வயசில் பார்க்கும்போது அந்த ரட்சையெல்லாம் பார்க்கும்போது அந்த ரேஞ்சுக்கு அன்னைக்கு அழகாக இருந்தார். கூலியில் நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் அங்கே சின்ன பையன் மாதிரி இருக்கார் அந்த சாங்லெல்லாம். நீங்கள் ரெஃபரன்ஸ் இந்த படத்தில் நிறையா வச்சுருக்காங்க சார். ரஜினி சார் படமே வச்சுருக்காங்க. நாகார்ஜுனாவுக்கு தண்ணி அடிச்சுட்டு அந்த ஜாலி என்டர்டைன்மெண்ட் ஒரு சாங்கு வந்து கொடுத்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு கூலி படத்தில்.
ஆனால் பட் இந்த சாங்கை வச்சிருக்கலாமோன்னு ஃபீல் பண்ணுறாங்க சார். இந்த சாங்கை லோகி மிஸ்டேக் பண்ணி இணையதளத்தில் பொங்குது சார், அவ்வளோ ஃபேன்ஸு.
அது மெகா ஹிட் இல்லை அந்த சாங்கு. சோனியா சோனியா சாங்கில் என்ன சாங்கு? அதுக்கு போல தான் மோனிகா சாங் வச்சுருக்காங்கல்ல. என்னதான் இருந்தாலுமே வந்து இதில் ஹீரோ ரஜினி அப்படிங்கும்போது ஒரு வில்லனிக்கா நாகார்ஜுனா வந்து கலக்கியிருக்காரு. ஆந்திரா தெலுங்குனாலாம் அவருக்கு என்ன ஃபேம் தெரியுமா இப்போ உங்களுக்கு? இந்த நாகார்ஜுனா நாங்கள் பார்க்கவே இல்லையேங்க, ஏங்க தெலுங்குல நீங்கள் பண்ணலைன்னு கேள்வி மேலே கேட்குறாங்க. ஸோ அந்தளவுக்கு அங்கே ஒரு ஃபேம் ஆயிடுச்சு அவருக்கு. தான் டோட்டலாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரெஃபரன்ஸ் உள்ளே வச்சுருக்காங்க. ஓவரால் என்ன யார் அடித்தாலும் என்ன ரிவ்யூ பண்ணாலும் காலி பண்ணி நினச்சா கூட கூலி மற்ற எல்லாத்தையும் காலி பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம அடித்து சொல்லலாம். இந்த வீக்கில் வரப்போகக்கூடிய அந்த கலெக்ஷனு ஓவரால் வெளிநாடுகளை பொறுத்த மட்டும் இந்த கூலியுடைய ஹைப் இன்னும் ஏறிக்கிட்டே இருக்குது. இவங்களுடைய விமர்சனம் பப்ளிக் ஆடியன்ஸை திரும்பி உள்ளே போயிருக்கு. என்ன தான் அந்த படத்தில் இருக்குது, அந்தளவுக்கு மோசமாக இருக்கான்னு சொல்லி உள்ளே போகிற ஆடியன்ஸ் இருக்காங்க.
நான் இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன், இதை பண்ணுறது விஜய் ரசிகர்கள்னு ஒரு பக்கம் வந்து பேசப்படுது. பட் இருந்தாலும் அப்படி உண்மையிலேயே அந்த ரசிகர்களா இல்லை தூண்டுதல் பேரில் யாராவது போர்வையில் உள்ளுக்குள்ளே புகுந்து அடிக்கிறாங்களான்னு தெரியல. இருந்தாலும் விஜய் வந்து டிவிகேல போய் ஒரு தலைவராக போயிருக்காரு அப்படின்னா அவருக்கு வழிகாட்டி அவர்கள் இருக்கணுங்கிறதா நான் இந்த நேரத்தில் சொல்ல நான் விரும்புகிறேன். பட் ரஜினியை வந்து யாரும் யாராலையும் அடிக்க முடியாது. அது விமர்சனத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவர் என்ன படம் பண்ணாலும் இன்றைக்கி ஆடியன்ஸ் அவர் பார்க்குறதுக்கு இருக்காங்க. அதுக்கு உதாரணம் இந்த கூலி படம் தான். நான் தெளிவாக நான் சொல்ல விரும்புகிறேன். செகண்ட் பொசிஷனில் போய் உட்காந்து ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வீக்கில் பொறுத்து இருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு கூலி இருக்குங்கிறது நமக்கு.
இறுதியாக ஒரே ஒரு வரியில் ஒரு கேள்வி. இந்த கூலி படத்திற்கு பிறகு ரஜினி சார் லோகேஷோடு கதை கேட்பாரா என கேட்டேன்னாரு, இது கேட்பாரா மாட்டாரா? உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, கண்டிப்பாக கேட்பார். அது ஒன்று மாற்றுக்கிறது இல்லை. என்ன காரணம் சொல்ல வரேனே, அவர் எப்போவுமே வந்து ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தாருன்னா அதை காப்பாற்றக்கூடியவர். ஏற்கனவே ஒரு ஸ்கிரிப்ட் வந்து லோக்கி ஒரு வில்லன் இமேஜில் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லியிருக்கார். மேபி உண்மையில நல்லா இருக்கலாம். பட் ஒரு படத்தில் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணதுக்காக இதுக்கு முன்னாடி ஒரு ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா 5 படத்தோட ரெக்கார்டு நமக்கு பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து உண்மையிலே கோட்டை விட்டுருக்காரு. அது ஒருவேளை ரஜினி சாரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, ஏதோ ஒன்று அது பக்கா மாஸ் கமர்ஷியலாக கொண்டு போகலாம் அப்படிங்கிற தாட்டில் பண்ணியிருக்கலாம் மேபி இதை. ஆனால் அடுத்த படம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருப்பார். பவுண்டட் ஸ்கிரிப்டே தூக்கி கையில் கொடுத்துருவார். சார் இதுதான் சார் எடுக்க போகிறேன், வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுக்கு சொல்லுவார். ஏன்னா நெல்சனுக்கு இப்படி தான் வாய்ப்பு வந்தது. பீஸ்டோடைய மிகப்பெரிய தோல்விக்கு நெல்சனை சன் பிக்சர்ஸே வேணாம். நாங்கள் ரஜினி சார் நான் சொல்லிட்டேன் பண்ணுவார், என் மேலே நம்பிக்கை இருக்குது அவர் மேலே அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி நம்பர் 2ல் ஜெயிலர் இருக்குது. அது மாதிரி லோகேஷ்க்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்து கண்டிப்பாக கொடுக்கறது இருக்கும். பட் அவருடைய வந்து நெக்ஸ்ட்டு அந்த லைனப்பை பொறுத்து தான் இது வந்து இது அமைஞ்சாலும் அமையலாம் மேபி.
ஓகே சார், எனிவேஸ் 404 கோடி 4 நாட்களில், 5 நாளில் 500 கோடி, 6 நாளில் 600 கோடிங்கிற கால்குலேஷன் தவறாதுன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் அடுத்த சந்திப்பில் அதை பற்றி பேசுவோம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி சார்.